கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே மங்களம்பேட்டை பேரூராட்சி உள்ளது. இதில் 7வது வார்டு பேரூராட்சி மன்ற உறுப்பினராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த மகாலட்சுமி சக்திவேல் உள்ளார். இவருடைய கணவர் சக்திவேல் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நகர செயலாளராக உள்ளார். இவரும் கடலூர் கிழக்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக செயலாளர் ஆடிட்டர் சுந்தரமூர்த்தியுடன் இணைந்து கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமாரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் இவருடைய 7வது வார்டில் உள்ள சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் தெரு, திரௌபதி அம்மன் கோவில் தெரு, கூட்டமேடை தெரு ஆகிய 3 பகுதிகளில் சிமெண்ட் சாலை என்ற பெயரில் சாம்பல் ரோடு அமைத்து தந்துள்ளனர். மழை பெய்து அந்த சாலை முழுவதும் சிமெண்ட் அடித்து செல்லப்பட்டு கற்கள் மட்டுமே வெளியில் தெரியும் நிலையில் உள்ளது. மேலும் காற்றடிக்கும் பொழுது சிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சாம்பல் காற்றில் பறந்து வீடுகள் முழுவதும் பரவி வருகிறது. இதுகுறித்து பொதுமக்கள் எங்களிடம் புகார் கொடுத்தனர். சிமெண்ட் சாலையை மீண்டும் சரி செய்து தர வேண்டும் என கூறினர். இதுகுறித்து பலமுறை பேரூராட்சி மன்றத்தில் எடுத்து கூறியும் சரி செய்யப்படவில்லை. எனவே கோரிக்கையை கேட்டு அந்த தெருவிற்கு மக்கள் பிரதிநிதியான எங்களால் செல்ல முடியவில்லை. இந்த பிரச்சனையை பற்றி முதல்வரின் முகவரி துறைக்கும் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடமும் ஏடி அவர்களுக்கும் பலமுறை மனுவாக கொடுத்ததாகவும், ஏடி வந்து ஆய்வு செய்ததாகவும், அதன் பிறகு எங்களை அழைத்து பேரூராட்சி அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி சரி செய்ய உத்தரவிட்டு சென்றதாகவும், ஆனால் பேரூராட்சி மன்ற தலைவர் 8வது வார்டுக்கு மட்டும் சாலையை சரி செய்து கொடுத்ததாகவும், நான் வெற்றி பெற்ற 7வது வார்டில் சிமெண்ட் சாலையை புறக்கணித்து விட்டதாகவும், ஆகையால் தயவு செய்து சிமெண்ட் சாலையை சரி செய்ய வேண்டும் என்றும் மீண்டும் ஒருமுறை உத்தரவிடுமாறும் கேட்டுக்கொள்வதாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு இந்த சாலையை சிமெண்ட் சாலையாக அமைத்து தருவார் என்று நம்புகிறோம் என 7வது வார்டு பேரூராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி சக்திவேல் கூறினார்.